Hello viewers, welcome to Make Madras. இந்த வீடியோவில் உலகின் மிகச்சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றான அதிகமானோர் தரிசிக்கும் தமிழ் மன்னன் கட்டிய கம்போடியா அங்கோர்வாட் இந்து கோவிலை பற்றிதான் பார்க்கப் போகிறோம்.
நிறைய பேர் இதை பாருங்கள், அந்த சைட்லலாம் பாருங்களேன், கிட்டத்தட்ட நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளை மட்டும் உள்ளே விட மாட்டுறாங்க, ஏன்னு தெரியல. ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பேர் என்ன சுற்றி இருக்காங்க. 5 மினிட்ஸ் தான், அதுவும் இங்கே தான் நின்று வீடியோ எடுக்கணுமா.
உலகின் மிகப்பெரிய சுற்றுலா தலங்களில் ஒன்று மற்றும் அதிகமானோர் பார்வையிட விரும்பும் ஒரு கோவில். ஆனால் இந்த கோவிலில் இந்தியர்களுக்கு அனுமதி கிடையாது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? அப்படிப்பட்ட கோவில்தான் இந்த கம்போடியாவின் அங்கோர்வாட் இந்து கோயில். இந்த உலகின் மிகப்பெரிய கோவிலை இரண்டாம் சூரியவர்மன் என்ற தமிழ் மன்னன் கம்போடியாவை கைப்பற்றிய போது அங்குள்ள அங்கோர்வாட் என்ற இடத்தில் இக்கோயிலை கட்டியுள்ளார். இன்று வரை உலகில் கட்டப்பட்ட வழிபாட்டு தலங்களிலேயே இதுதான் மிக பெரிய கோவிலாக உள்ளது. இங்கே திரும்பிய திசையெல்லாம் சிற்பங்களும் இந்த கோயிலின் 4 பக்க சுற்று சுவர்களும் முறையே 3.6 கிலோமீட்டர்கள் நீளமுடையவை மற்றும் 40 ஆண்டுகளில் இது கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டினால் கூட 300 ஆண்டுகளாகும். ஆனால் இந்த கோவிலை எப்படி கட்டியிருப்பார்கள் என்று நினைக்கும் போது தலையே சுற்றுகிறது. முதலில் இந்த கோயில் இந்து கடவுளான விஷ்ணுவுக்காக கட்டப்பட்டது. ஆனால் 14-15ஆம் நூற்றாண்டில் அந்த நாட்டு மக்களால் இது புத்த கோயிலாக மாற்றப்பட்டுவிட்டது. அது மட்டுமில்லாமல் கம்போடியா நாட்டின் முக்கிய வருவாய் இந்த அங்கோர்வாட் கோவிலின் சுற்றுலாவிற்கு வரும் சுற்றுலா பயணிகளை நம்பிதான் இருக்கிறது. இந்த கம்போடியா நாட்டின் தேசிய கொடியிலும் இந்த தமிழ் மன்னன் கட்டிய அங்கோர்வாட் கோவிலை தான் சின்னமாக இருக்கிறது. சரி, இப்போது இந்த கோவிலின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். இன்றைய கட்டிடவியல் வல்லுநர்களும் அறிவியல் அறிஞர்களும் வியக்கும் பிரம்மாண்டமான படைப்பு கம்போடியாவின் அங்கோர்வாட் ஆலயம். 500 ஏக்கரில் பரந்திருக்கும் இந்த கோவிலை ஒரு கலை பொக்கிஷம் என்றே கூறலாம். இந்த கோவிலின் ஒரு பக்க சுற்றுச்சுவரின் நீளம் 3.5 கிலோமீட்டர். இந்த கோயிலுக்குள் நம் தமிழகத்து ஸ்ரீரங்கம் கோயிலைப் போன்று 20 கோயில்களை அடைக்கலாம், அந்த அளவு பெரியது. இக்கோயிலை முழுமையாக படம் பிடிக்க வேண்டுமென்றால் பூமியிலிருந்து சுமார் 1000 அடி மேலே சென்று வானத்திலிருந்து படம் எடுத்தால் மட்டுமே முழுமையாக பார்க்க முடியும். இக்கோயிலை மேலிருந்து பார்க்கும்போது 3 அடுக்குகளாக தோற்றமளிக்கிறது. முதல் அடுக்கில் உள்ள சுவரில் ராமாயணம், மகாபாரத காட்சிகள் சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாம் அடுக்கில் 4 திசைகளிலும் பெரிய சதுர வடிவ தொட்டிகள் கட்டப்பட்டுள்ளன. மூன்றாம் அடுக்கில் விண்ணை நோக்கி உயர்ந்துள்ள 5 கோபுரங்களாக காட்சி தருகிறது. மேலும் இக்கோயிலுக்கு மிகப்பெரிய 4 நுழைவுவாயில்களும் உள்ளன. மற்றும் காளி தேவியால் வெல்ல முடியாத திருமாந்தம்குன்னு கோயில் புராண மற்றும் வரலாற்று சிறப்புகள். இரண்டாம் சூரியவர்மன் அங்கோர்வாட்டை முதலில் ஒரு விஷ்ணு கோயிலாகத்தான் கட்டினார். சூரியவர்மன் இறந்த பிறகு ஆட்சிக்கு வந்த ஏழாம் ஜெயவர்மன் இதை பௌத்த கோயிலாக மாற்றினார். 1992ஆம் ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பு அங்கோர்வாட்டை உலக மரபு சின்னமாக அறிவித்ததுடன் அதிகம் சிதைவுறாமல் பராமரித்தும் வருகிறது.
உலகிலேயே மிகப்பெரிய கலை வடிவமாக கருதப்படும் இக்கோயிலை பார்க்க ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கில் மக்கள் வருகிறார்கள். சரி, எப்படி இருந்தாலும் நம்ம தமிழ் மன்னன் கட்டிய இந்த இந்து கோவிலை புதிய விஞ்ஞானம், புதிய தொழில்நுட்பம் வந்திருந்தாலும் இன்றளவும் வியந்து பார்க்க வைக்கும் சிற்பங்கள், கட்டிடத் திறமையை காட்டும் விதமாக இந்த கோயில் அமைந்துள்ளதால் தான் சுற்றுலா பயணிகளை பெரிதும் ஈர்க்கக்கூடிய இடமாக அமைந்துள்ளது.